அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளூர் மாவட்டத்தில் நிம்மதியாக தூங்கிட்டு இருந்த ஒரு அப்பாவுக்கு தான் பெற்ற மகன்களே யமனாக மாறிய ஒரு உண்மை சம்பவத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
திருவள்ளூர் மாவட்டம் பேடத்தூர்பேட்டை கிராமத்தைச் சேர்ந்த கணேசன். இவருக்கு வயசு 56. அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆய்வக உதவியாளராக பணிபுரிஞ்சிட்டு இருக்காரு. இவருக்கு ஹரிகரன் வயது 27, மோகன்ராஜ் வயது 26ன்ட்டு ரெண்டு மகன் இருக்காங்க. கணேசன் கடந்த அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி அவருடைய வீட்டில் தூங்கிட்டு இருக்கும்பொழுது கட்டுவிரியன் பாம்பு கடித்து இறந்து விட்டதாக கணேசனின் இளைய மகனான மோகன்ராஜ் காவல்துறையினரிடம் ஒரு புகார் அளிக்கிறார். இந்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் இயற்கைக்கு மாறான மரணம் என கணேசனின் மரணத்திற்கு வழக்கு பதிவு செய்கிறாங்க.
இந்த நிலையில் கணேசன் மகனான மோகன்ராஜ், ஹரிகரன் ரெண்டு பேரும் தான் அப்பாவால் போடப்பட்டிருந்த ரூபாய் 3 கோடி இன்சூரன்ஸ் தொகையை பெறலாம்னு சொல்லிட்டு இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு போய் தான் அப்பா இறந்து விட்டதாகவும் எங்களுக்கு அந்த இன்சூரன்ஸ் தொகையை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இன்சூரன்ஸ் தொகையை கேட்டதில் சந்தேகம் ஏற்பட்ட இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரங்க காவல்துறையினருக்கு இந்த மாதிரி மேற்கண்ட நபர்கள் வந்திருக்காங்க, எங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லி காவல்துறையினருக்கு தகவல் கொடுக்குறாங்க. இது தொடர்பாக வடக்கு மண்டல ஐஜி அவர்கள் ஒரு தனிப்படை அமைக்கிறாங்க. தனிப்படை விசாரணையில் கணேச மரணத்திற்கு ஒரு வாரத்துக்கு முன்பு ஒரு நல்ல பாம்பு காலில் கடித்ததாகவும் அக்கம் பக்கத்தினர் அவர்கள் வந்து மருத்துவமனைக்கு அழைத்து சென்று உயிரை காப்பாற்றியதும் தெரிய வருது. மேலும் ஒரே வாரத்தில் அடுத்ததாக இன்னொரு பாம்பு கடிச்சு உயிரிழந்தது சந்தேகத்துக்கு ஏற்படுத்துது. மேலும் தனிப்படையினர் அக்கம் பக்கத்தினர் விசாரணை மேற்கொண்டதில் கணேசனின் மகன்கள் நிறைய கடன் வாங்கியிருப்பது தெரிய வருது. தனிப்படையினருக்கு கணேசனோட பசங்க மீது சந்தேகம் ஏற்பட்டு அவர்களை விசாரணை மேற்கொள்ளலாம்னு சொல்லிட்டு காவல்துறை பாணியில் விசாரணை மேற்கொள்கிறாங்க. விசாரணையில் ஹரிஹரனும் மோகன்ராஜும் நிறைய கடன் வாங்கியிருப்பதாக தெரிய வருது. மேலும் இவங்க கடன் அதிகமாக வாங்கியிருக்கிறத ஒத்துக்கிறாங்க. அதே மாதிரி தான் கடனை எப்படி அடைக்கிறதுன்னு தெரியாமல் தான் அப்பா போட்டிருக்க ரூபாய் 3 கோடி இன்சூரன்ஸ் தொகையை வச்சு தான் கடனை அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேச்சுரல் டெத் மாதிரி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாம்பை வச்சு என் அப்பாவை போட்டு தரலாம் அப்படின்னு ஒரு பிளான் எடுக்கிறாங்க. இதுக்கு உதவியான அவர்களது நண்பர் பாலாஜி வயது 28 உதவியுடன் மணவூர் கிராமத்தைச் சேர்ந்த பிரசாந்த், தினகரன், நவீன் ஆகியோர் மூலம் ஒரு நல்ல பாம்பு வாங்கி கணேசனின் படுக்கறையில் விடுறாங்க. அன்றைய தினம் முதல் முயற்சியில் அவங்களுக்கு வந்து தோல்வி வந்து தழுவுறாங்க. மீண்டும் இரண்டாவது முயற்சியாக கட்டுவிரியன் பாம்பை வாங்குறாங்க. வாங்கி கணேசனோட படுக்கறையில் விடுறாங்க. இதனால் அந்த பாம்பு கழுத்தில், அவர் கழுத்தில் இரண்டாவது முயற்சியாக கட்டுவிரியன் பாம்பை வாங்கி கணேசன் அவர்களுடைய படுக்கறையில் விடுறாங்க. தூங்கி கொண்டிருந்த கணேசன் கழுத்தில் கடிக்குது அந்த பாம்பு. கடித்ததை அறிஞ்ச இவங்க பசங்க இரண்டு பேரும் மருத்துவமனைக்கு அழைச்சி செல்லாமல் தாமதம் ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இறந்ததை கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. எல்லாத்தையும் காவல்துறை விசாரணையில் சொல்கிறாங்க.